பல மாதங்களுக்கு பின் எடப்பாடி முகத்தில் தெரிந்த திடீர் மாற்றமா, மாறும் அரசியல் களமா? வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தமிழகத்தில் எதிர்க்கட்சி தலைவரான பொதுச்செயலாளரான இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த மூட்களாகவே தனது எழுச்சி பயணத்தில் முன்பை விட கொஞ்சம் உற்சாகமாக காணப்பட என்று அரசியல் வட்டாரத்தில் தெரிவிக்கப்படுகிறதா. அதாவது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அதிமுக கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டுப்படி எடுத்ததிலிருந்து வரிசையாக பத்து தேர்தல்களில் அவர் தோல்வியை மட்டுமே சந்தித்துள்ளாராம். இதனால்தான் அவரின் பிரச்சாரங்கள் எல்லாம் கொஞ்சம் பெரிதாகவே உற்சாகமின்றி காணப்படுகிறதா. அதிலும் கூட சமீபத்தில் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பினார். கட்சியிலிருந்து அவரை விலக்கியவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று பிரஷர் கொடுத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் அவர்கள். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூட எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டணி செல்வது கிட்டத்தட்ட உறுதியாகிய நிலையில்தான் இதை பார்க்கப்பட்டு வருகிறதா. அது மட்டுமின்றி அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே பாஜக இருந்தும் நிலையில் கூட தவெக இணைய உள்ளதாக எடப்பாடி பழனிசாமி சூசகமாக பேசியுள்ளாராம். அதாவது குமாரபாளையம் தேர்தலில் தனது பரப்புரையில் அதிமுக தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி கண்டிப்பாக தமிழகத்தில் அமையப் போவது என்பது உறுதி என்ற நிலைப்பாட்டில்தான் எடப்பாடி பழனிசாமியின் பரப்புரை இருந்ததாக செய்திகளெல்லாம் பேசப்பட்டு வந்தது. அப்போது கூட கூட்டத்திற்கு நடுவே சிலர் தவெக கொடியை உயர்த்தி உற்சாகமாக ஆட்டிவிட்டு கோஷமிட்டனார். அப்போதுதான் கொடி பறக்குது, கூட்டணி பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று ஸ்டாலின் அவர்களே இதை கவனியுங்கள் என்று எடப்பாடி அவர்கள் ஸ்டாலினுக்கு ஒரு விளக்கம் ஒன்றை கொடுத்துள்ளாராம். இதன் அடிப்படையில் தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுகவுடன் தவெக இணையும் நிலைப்பாட்டில் தான் இந்த செய்திகள் பார்க்கப்பட்டு வருவதாகவும் பேசப்படுகிறது. அது மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் உடன் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாகவும் தகவலெல்லாம் பரபரப்பு சூழலில் கூட்டணி தொடர்பாக இன்று மக்கள் மத்தியில் பேச உள்ளார் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி ஏற்கனவே எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயுடன் தொலைபேசியில் உரையாடினாராம். இந்த உரையாடல் தான் பல முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டு வந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுக ஆட்சியை அகற்ற தமிழகத்தில், அதாவது தமிழக வெற்றி கழகத்துடன் கண்டிப்பாக கூட்டணி அமைக்க அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ இந்த போன் காலில் கேட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து அதிமுக வட்டாரம் நம்மிடம் பேசுகையில் கூட்டணிக்கு வருகிறீர்களா என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டார். இதற்கு விஜய் நோ சொல்லவில்லை, நான் மக்களை சந்திக்கப் போகிறேன், மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்கப் போகிறேன் என்று கூறியதாக தெரிகிறது. இந்த வகையில்தான் பிரச்சாரத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்திப்பதாகவும் ஜனவரி மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக கூட்டணி குறித்த முடிவுகள் எல்லாம் விஜய் அவர்கள் உறுதியளித்ததாகவும் என்று அதிமுக வட்டாரத்தில் தெரிவிக்கிறது. இந்த அழைப்பு தான் சுமார் அரை மணி நேரம் மேலாக நீடித்து அதிமுக வட்டாரம் தெரிவித்ததாம். இப்படிப்பட்ட நிலையில்தான் முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு எடப்பாடி தற்போது கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பதாக பேசப்பட்டு வந்தது.